பட்டையைத் தீட்டு என்ற எனது யூடியூப் சேனல் மூலம் பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரில் இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச இருக்கிறோம். உடல் மொழி பற்றித்தான் பேசுவார்கள் என்ற பழமைவாத சிந்தனைகளை எப்போதோ நொறுக்கத் தொடங்கிவிட்டார்கள் பெண் கவிஞர்கள். சமூகம், சமூகத்தில் தங்களின் நிலை மற்றும் பங்களிப்பு, சமூகம் தங்களை எவ்வாறு உள்வாங்குகிறது அல்லது வழி நடத்துகிறது, சமூகத்திற்கும் தங்களுக்கும் உள்ள நெருக்கம் அல்லது விலக்கம் குறித்து பல்வேறு கருத்தாக்கங்களை அவர்கள் முன்வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வழக்கம்போல் நாம் தான் கவனிக்க தவறுகிறோம் அல்லது கவனிக்காதது போல் அசட்டையாக இருந்து விடுகிறோம். ஆறுகால பூசை முடிந்ததும் ஊர் எல்லையில் இருக்கும் ஐயனாரை காண முதல் முறையாக கோபுரத்தை தாண்டி காலார நடந்து வருகிறார் மூலஸ்தானத்தில் இருந்த கடவுள். வானமே கூரையென வெளிக்காற்றை சுவாசித்தபடி வெகுசனங்களை சமமாக அருகிலேயே வைத்து பேசி உற்சாகத்தில் அமர்ந்திருந்த ஐயனாரை ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு உஷத்கால பூஜைக்கு முன்னதாக மந்திர யந்திர தந்திர செயல்களின் மூலம் காஸ்மிக் எனர்ஜியை உள் இழுத்து மக்களுக்கு அருள் பாலிக்க புழுக்கங்களோடு வந்து அமர்ந்து கொள்கிறார் தேவஸ்தானத்து கடவுள் என்று கலையரசி திருநாவுக்கரசு பாரம்பரிய கிராம தெய்வங்கள் மற்றும் நம் வழிபாட்டு முறைமைகளையும் நமக்கும் கிராம தெய்வங்களுக்கும் இடையில் நிலவும் அணுக்கமான சூழல் குறித்தும் நடை திறத்தல் முதல் நடை மூடுதல் வரை தேவஸ்தான கடவுளுக்கும் நமக்குமான இடைவெளியில் கவனமாக இருக்கும் ஆஷ்டான நடைமுறைகளையும் ஒப்பிட்டு நாம் கடவுளை எங்கே வைத்திருக்கிறோம், கடவுள் எங்கே வர பிரியப்படுகிறார், சாஸ்திர சம்பிரதாயங்களுக்குள் காலம் காலமாக கட்டுப்பட்டு கிடப்பது நாம் மட்டுமல்ல கடவுளும்தான் என தேவஸ்தான கடவுளின் பரிதாப நிலை குறித்து கவலை கொள்வது நியாயமானதுதானே. இதை வெறுமனே கடவுள் மனித வழிபாடு என்று மட்டும் புரிந்து கொண்டு நகர்ந்துவிட முடியவில்லை. கிராமச் சூழலில் இயல்பாக ஒரு ஆண் அல்லது பெண் தங்கள் வாழ்க்கையை எவ்வாறு கட்டமைத்துக் கொள்கிறார்கள், புறச்சூழலோடு எவ்வாறு ஒன்றிப் போகிறார்கள், நகரச் சூழலில் உள்ளவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவற்றிலிருந்து விடுபட நினைத்தாலும் அவர்களை சுற்றி அவர்களே போட்டுக்கொண்ட வட்டம் அவர்களை எவ்வாறு மீண்டும் மீண்டும் உள் இழுக்கிறது என்பதாகவும் புரிந்து கொண்டால் அவர்களின் உணர்வுகளுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளி புலப்படும்.
அதோடு விட்டாரா என்ன? தெய்வ வழிபாட்டில் குழந்தைகளின் செயல்பாடு எவ்வாறு தன்னலமற்றதாக இருக்கிறது என்பதையும், வரம் அருளுதல் என்பது கற்பகிரகத்துக்குள் மட்டும் நிகழ்வதாக இருக்கக்கூடாது, கோவில் என்பதாலேயே அது எல்லா வகையிலும் புனிதமான பிரதேசம் அல்ல என்பதையும் எளிய மொழியில் எளிய நடையில் இவ்வாறு சொல்கிறார். வேண்டுதல்களை கோவில் மதில் மீது எழுதி வைத்தால் நினைத்தவை நடந்தேறும் என்ற நம்பிக்கையில் ஏதேதோ எழுதுகிறார்கள் பக்தர்கள். மதில் மீது நடக்கும் அணில்களின் பாதங்களை குத்தி ரணமாக்கும் கண்ணாடி சில்லுகளை அகற்ற வேண்டும் என சாமிக்கு எழுதுகிறாள் மகள். மெல்ல எழுந்து வந்து முதல் முறையாக தன் இருப்பிடத்தை சுற்றி பார்க்கிறார் அதுவரை உள்ளே அமர்ந்திருந்த கடவுள் என உணர்த்தும் போது கைகொடுங்கள் கலை, எங்கேயோ போயிட்டீங்க. கோவில் கடவுள் பிரார்த்தனையை புதியமாதவி அணுகியிருக்கும் விதத்தை கூர்ந்து நோக்கினால் ஒரு பெரும் வெடிப்பே நிகழ்கிறது. ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் என்ற பெயரில் பெண்கள் மீது இன்று வரை நிகழ்த்தப்படும் மறைமுக தொடர் வன்முறையை திரைச்சீலைகளுக்கு பின்னாலிருந்து கடவுளர்களும் கூட கண்டு மகிழ்வதாகவே படுகிறது. ஆண்டாளுக்கு வளைகாப்பு. வெண் சங்குகள் சிரித்தன. ஆண்டாள் தன் புருஷனின் காதில் கிசுகிசுத்தாள், பிறக்கப் போகும் குழந்தைக்கு நீயே தகப்பன் என்று. ஊரார் அறிய வளைகாப்பு. பாற்கடல் விழித்து கொண்டது. அதனால் என்ன? எல்லா பெண்களிலும் கருவறை விந்துகளிலும் நானே இருக்கிறேன், அதில் என்ன சந்தேகம்? மயிரிறகால் அவள் சூல் வயிற்றை தடவி கொடுத்தான். பிறக்கப் போகும் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் சொல்லுங்கள் நாதா. ஹரியின் பிள்ளைதானே அவன், ஹரிஜன் என்று பெயர் வை. அவள் வயிற்றிலிருந்த குழந்தை காலால் உதைத்தது. அந்த வலியில் அவள் கருவறை வெடித்து அவன் பிறந்தான். ஆண்டாள் தேசத்தில் தொட்டில் குழந்தைகள் திட்டம் அறிமுகமானது. வெண் சங்குகள் ஒலித்தன. பெண் மீதான எத்தனை ஒடுக்குமுறைகள், எத்தனை பரிகசிப்புகள், எத்தனை போலித்தனமான கரிசனங்கள் என ஒரு கவிதைக்குள் அத்தனை முகமூடிகளையும் கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் கவிஞர் புதியமாதவி. ஆணின் கரத்தில் பெண்ணை ஒப்படைக்கும் போது சொல்லப்படும் கேவலமான மந்திரங்களை கேள்வி கேட்கிறது. எல்லா பெண்களிலும் கருவறை விந்துகளிலும் நானே இருக்கிறேன், அதிலென்ன சந்தேகம் என்ற வரிகள். இருவேறு இடங்களில் வெண் சங்குகள் தங்கள் முகத்தை எப்படி அடையாளம் காட்டுகின்றன என்பதை சிரித்தன ஒலித்தன என்ற சொல்லாடல்களின் வழி குறிப்புணர்த்துகிறார். இன்னொரு பக்கம் ஹரியின் பிள்ளைதானே அவன், ஹரிஜன் என்று பெயர்வை என்று குறிப்பிடுவதன் மூலம் கடவுளே இனப்பாகுபாட்டை களையெடுக்க முனைந்தாலும் கூட வெண் சங்குகள் ஒலித்து தங்கள் இருப்பிடத்தை தக்க வைக்க மறைமுக போர் தொடுக்கும் என்கிறார். அதையும் மீறி தப்பி தவறி ஏதாவது நடந்துவிட்டால் இருக்கவே இருக்கிறது தொட்டில் குழந்தைகள் திட்டம் மாதிரி நம்மை கொண்டே நம்மை நாசுக்காக விலக்கி வைக்கும் திட்டங்கள் என்பதையும் சுட்டிக்காட்டி சூடு வைக்கிறார். எத்தனை சூடு வைத்தால் என்ன, இருக்கவே இருக்கிறது பிளாஸ்டிக் சர்ஜரி. எங்கள் குளியலறை சோப்புகளை அவர்களின் விளம்பரங்கள் தீர்மானித்தன. எங்களின் அணிகலன்களையும் ஆடைகளையும் அவர்களின் எந்திரங்களே வடிவமைத்தன. எங்களுக்கு எந்தெந்த வியாதிகள் வரலாம் என அவர்களின் சோதனை கூடங்களே தீர்மானித்தன. இப்போதெல்லாம் நாங்கள் எதற்காக கோபப்பட வேண்டும், எப்படி கோபப்பட வேண்டும், எவ்வளவு கோபப்பட வேண்டும் என்பதையும் அவர்களே தீர்மானிப்பது எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது. போங்கடா மயிராண்டிகளா! முகத்தில் பட்ட ஆண்டாளின் எச்சில் தியானத்தை கலைக்கிறது. தீட்டு தீட்டு தீட்டு, ஜனகன மன அதி நாயக ஜெயகே. எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள் என்னும் புதிய மாதவியின் கவிதையை உள்வாங்கிக் கொள்ள அதிகபட்ச பிரயத்தனமெல்லாம் தேவையில்லை. குறைந்தபட்ச மனிதாபி மானமிருந்தால் போதுமானது. எழுந்து நின்று சல்யூட் அடிக்கத் தோன்றும் இக்கவிதைக்கு.